வணக்கம் மக்களே. விஜயகாந்த் பிரேமலதாவுக்கு இவ்வளவு பெரிய பதவியா? நடிகர் விஜய் போட்ட பிளான் கசிந்த முக்கிய தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி Tamilaga Arasiyal களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ள இந்த நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி மட்டுமே தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஆளுங்கட்சியான திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகள் திமுக தலைமையிடம் அதிக தொகுதிகள் மற்றும் ஆட்சி பங்கு என வலியுறுத்தி வருவதால் அந்த கூட்டணி எப்போது வேண்டுமானாலும் பிரியும் நிலையில் உள்ளதுன்னே சொல்லலாம். இரண்டாக பிரிந்துள்ள பாமகவில் அன்புமணி அதிமுக பக்கமும் ராமதாஸ் திமுக பக்கமும் செல்ல வாய்ப்பிருப்பதாக கூறுகின்றன. தேமுதிகவும் அதிமுக திமுக என இரண்டு பக்கமும் கதவுகளை திறந்து வைத்திருக்கிறது என்றும் எந்த கட்சி அதிக தொகுதிகளை தருகிறதோ அந்த கட்சியுடன் தேமுதிக கூட்டணி உறுதி செய்யப்படும் என்ற தகவல் தற்போது வெளிவந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில புதிய திருப்பமாக தேமுதிக மற்றும் தவெகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளதாக நம்பகத்தகுந்த வட்டாரங்கள் கூறுகின்றன. இந்த பேச்சுவார்த்தையில் தேமுதிகவிற்கு இரட்டை இலக்கத்தில் தொகுதிகள் வழங்கப்படும் என்றும் மேலும் சில கோரிக்கைகளை பிரேமலதா முன்வைத்துள்ளதால் அதனை பரிசீலிக்கும் பணியில் தவெக மும்முரமாக உள்ளதாகவும் கூறுகின்றனர். இது மட்டுமில்லாமல் பிரேமலதாவிற்கு துணை முதல்வர் பதவியும் வழங்க இருப்பதாக பேசப்பட்டு வருகிறது. விஜய் தன்னோட முதல் மாநாட்டிலேயே நடிகர் விஜயகாந்தை முன்னிறுத்தி பல்வேறு கருத்துக்களை முன்வைத்திருக்காங்க. நடிகர் எம்ஜிஆர் போன்ற குணமுடைய மனிதருடன் பழகும் வாய்ப்பு எனக்கு கிடைத்துள்ளது என்று கூறி பெருமிதம் அடைஞ்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் அப்போதே தவெக தேமுதிக கூட்டணி உருவாக்கும் என்று கூறப்பட்டது. தற்போது அதனை உறுதி செய்யும் வகையில் இவ்வாறான தகவல்கள் பரவி வருகின்றன. மேலும் 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் சோதனை குழு பாமக சேர வாய்ப்பு இருப்பதால் திமுக அதன் கூட்டணியை மேலும் பலப்படுத்த முயல்கிறது. ராமதாஸ் தலைமையிலான பாமக மற்றும் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையிலான தேமுதிக ஆகியவற்றை இழுக்க ரகசிய பேச்சுவார்த்தைகள் நடக்கின்றன. குறிப்பாக அதிமுக மீது அதிருப்தியில் இருக்கிற தேமுதிக திமுகவுடன் இணைந்து 8 தொகுதிகளை பெற முயல்கிறது. இது அதிமுக பிஜேபி கூட்டணியை சீர்குலைக்கும் சூழலை உருவாக்கியுள்ளது. தமிழ்நாட்டின் அரசியல் அரங்கில் 2026 தேர்தல் நெருங்க நெருங்க கூட்டணி மாற்றங்கள் வேகம் எடுக்கின்றன. திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான சீரியல் புரோகிரசிவ் அலையன்ஸ் காங்கிரஸ் மற்றும் விடுதலை சிறுத்தைகள், இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் உள்ளிட்ட 10 கட்சிகளோட இணைஞ்சு 2021இல் 159 தொகுதிகளை வென்றது. 2024 லோக்சபா தேர்தலில் 39 40 தொகுதிகளை தக்க வைத்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போது அதிமுக பிஜேபி கூட்டணியோட தோல்விகளை பயன்படுத்தி திமுக எஸ்பியை விரிவுபடுத்த முயல்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.